ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் ஆஃபீஸ்க்கு வக்கீலை வர சொல்லிடுறாரு. இந்த மாதிரி காவேரியை உள்ளக்கனி வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே காவேரிக்கு என்னென்னமோ ட்ரீமில் வருது. இந்த மாதிரி நம்மளை வந்து டைவர்ஸ் பண்ண போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாங்க. இங்கே விஜய் சொல்கிறாரு, விஜய் வந்து காவேரிட்ட அந்த பேப்பரில் சைன் பண்ண அப்படின்னு சொல்கிற மாதிரியும், இங்கே காவேரி வந்து இல்லைங்க எனக்கு நான் சைன் பண்ண மாட்டேன், எனக்கு நீங்கள் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், உடனே விஜய் வந்து என்ன விளாட்றியா, குழந்த மாதிரி என்ன விளாண்டுட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட்டில் போட்டு தான் நான் ஒன் இயர்க்கு அப்புறம் நம்ம பிரிய போகிறோன்னு, நீ இதில் சைன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மிரட்டுற மாதிரியும், இங்கே காவேரி வந்து நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. உடனே இங்கே காவேரிக்கு ஐயோ அவர் வர மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. விஜய் வந்து வேக வேகமாக அங்கேருந்து நடந்து வர்ற மாதிரி இருக்குது காவேரி கூப்பிட்றதுக்காக. உடனே இங்கே காவேரி நினைக்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம இங்கே நீட்டே நின்றுட்டு இருந்தோம்னா ரொம்ப பிரச்சனையாயிரும், கண்டிப்பாக நம்மளை கூட்டிகிட்டு போய் சைன் பண்ண வச்சுருவார், இந்த இடத்த விட்டு நம்ம முதல்ல கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அவங்களாவே கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே விஜய் பார்க்குறாரு, என்ன இவ எது கார் எடுத்துகிட்டு போடுறா ஓட்டிகிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே விஜய் வந்து கத்துறாரு, காவேரி நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி நிறுத்துற மாதிரி இல்லை. உடனே விஜய் வந்து பக்கத்தில் ஒரு கேபை புக் பண்ணி இவரும் பின்னாடியே ஒரு காரில் ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டுருக்காரு. இங்கே ஃபாலோ பண்ணிகிட்டே போனால் இங்கே காவேரி வந்து நிற்காம விறுவிறுன்னு ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டே இருக்காங்க. போனவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு மாதிரி தலை சுற்றி அப்படியே அதை இதையும் நினச்சி விஜய் வந்து கத்துனது, அதுக்கப்புறம் விஜய் உள்ளே கூப்பிட்றதுக்காக வெளியே வந்தது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையில் இனிமேல் விஜய் இல்லை அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி அப்படியே தலை சுற்றி அவங்களுக்கு போய் ஒரு மரத்துலேயே மோதிட்டு அப்படியே கிடந்துடுறாங்க. விஜய் வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனவர் இப்படி காவேரிக்கு அடிபட்டுறதை பார்த்துட்டு வேகமாக இறங்கி ஓடி போய் பார்க்குறாரு. எங்கள் காவேரிக்கு ரொம்ப லேசான அடி தான், ரொம்பலாம் வந்து பயங்கரமான அடினா இல்லை. அப்படியே விஜய் கிட்ட பார்த்துட்டு அப்படியே ரொம்ப கஷ்டப்படுறாரு விஜய். டக்குன்னு காவேரியோட நெத்தியில் கை வச்சு, என்ன காவேரி ஏன் அப்படி பண்ணிட்ட, எதுக்காக இப்போ கார் எடுத்துகிட்டு அவசர அவசரமாக ஓடி வந்தேன், உன்னை கூப்பிட்றதுக்காக தான் நான் வெளியே வந்தேன், அதுக்குள்ளே நீ எதுக்கு கார் எடுத்துகிட்டு வந்த, சரி கார் எடுத்துகிட்டு அப்படி அவசரமாக எங்கேயோ போகிறதுனா என்னை கூப்பிட்ருக்கலாம்ல, நீ ஏன் அதுக்கு இப்போ காரை ஓட்டிகிட்டு வந்து இப்படி மோதிட்டு கிடக்குற, நீ நல்லா தானே ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்த, எதுக்காக இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரி வாயிலேருந்து எந்த பதிலுமே இல்லை. ஏன் இப்படிலாம் பண்ணுற, வர வர ரொம்ப மோசம், நீ இப்படி ஏன் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் திட்டுறாரு. உடனே எங்கள் காவேரியும் ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே நிற்கிறாங்க. நான் உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், ஏதாவது சொல்ல போறியா இல்லையான்னு கேட்க இங்கே காவேரியும் விஜயும் தனியாக ரோட்டில் தான் நின்றுட்டுருக்காங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை நான் உங்ககிட்ட எப்படி அதை சொல்ல அப்படின்னு. உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, அங்கே வக்கீல் வெயிட் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட கையை பிடிச்சி இழுக்க எங்கள் காவேரி வந்து எனக்கு ரொம்ப தலை சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் உனக்கு இப்போ தலை சுற்றுற மாதிரி தான் இருக்கும், இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தேன், நல்லா என்கிட்ட வாய் அடிச்சுக்கிட்டு வந்தேன், இப்போ மட்டும் என்ன தலை சுற்றுற மாதிரி இருக்குன்னு சொல்கிற, முதல்ல நீ காரில் ஏறு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஏங்க எனக்கு இவ்வளோ ரத்தம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுது, நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த கையெழுத்து தான் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய், ஏய் என்ன காவேரி, இன்னைக்கு அவர் எவ்வளோ வேலையை விட்டுட்டு இந்த வேலையை வந்திருக்காரு தெரியுமா? ஓ ஆமாம் ஆமாம், இது மிகப்பெரிய வேலை தானே, என்னக்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்குறது உங்களுக்கு பெரிய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல உடனே எங்கள் விஜய் வாய்க்குள்ளேயே சிரிக்கிறாரு. அடி பாவி, நீ எதுக்காக இப்படி ட்ராமா போடுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நீ காரில் ஏறு, இன்னைக்கு உன்னை தூக்கிட்டு போயாவது அந்த சேரில் நான் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு இங்கே விஜய் வந்து மனசுலேயே நினச்சிட்டு காவேரி பிடிச்சி காருக்குள்ளே ஏற்றுறாரு. உடனே இங்கே காவேரி எங்கே விடுங்க ஃபஸ்ட்டு என்னைய விடுங்க, ஐயோ எனக்கு தலையெல்லாம் வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீனை போடுறாங்க. ஆனால் இங்கே விஜய்க்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஆ உனக்கு தலை ரொம்பவே வலிக்குது அப்படித்தானே, சரி நம்ம ஃபஸ்ட்டு நேராக போய் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், அதுக்கப்புறம் உனக்கு மண்டையில் ஒரு கட்டை போட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போவோம்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு அங்கெல்லாம் வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போனால் இங்கே காவேரி போகிற வழியிலேயே எனக்கு ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. ஆனால் விஜய் வந்து கேட்குற மாதிரி இல்லை. போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு கட்டை போடுறாங்க. போட்டோடனே டாக்டர் சொல்கிறாங்க, அது ஒரு சின்ன காயம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போகலாம், எப்பவும் போல் நீங்கள் வேலை பார்க்கலாம், கொஞ்சம் ஆனால் காயம் லைட்டாக ஆறுறதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட திரும்ப ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் காவேரியும் இல்லை டாக்டர் நல்லா பாருங்கள், எனக்கு ரொம்ப அடிப்பட்ட மாதிரி இருக்குது, இங்கே பாருங்களேன் தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது, தலை வீங்கின மாதிரி இருக்குது, என்னைய ஒரு ரெண்டு நாள் இங்கே பெட்லேயே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு சிரிப்புலாம் தாங்க முடியல. டாக்டர் சொல்கிறாங்க, நானே வந்து சரியாயிருன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன இப்படி சொல்லிகிட்ருக்கீங்க, முதல்ல நீங்கள் கிளம்புங்க, போங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி இல்லை டாக்டர் எனக்கு ரொம்ப வலிக்குது, ரொம்ப ஆழமாக ஏதோ குத்திடுச்சுன்னு நினைக்கிறேன், பாருங்கள் ஏதாவது கிளாஸ் ஏதாவது உடஞ்சி உள்ளே இருக்கான்னு நரிச்சு நரிச்சுன்னு குத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியல. டாக்டர் அவள் விட்டால் அவள் ஓவராக நடிப்பா, நான் அவளை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாரு. ஏய் வா ஃபஸ்ட்டு நீ வா, ஃபஸ்ட்டு நம்ம ஆஃபீஸ் போயிட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு. இல்லை நான் வரலை நான் வரலைன்னு சொல்லிட்டு சின்ன குழந்த மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம போனால் நம்மக்கிட்ட சைனை வாங்கிட்டு நம்மளை நடுத்தெருவில் நிற்க விட்டுருவான் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே காவேரி எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கு, நான் தாத்தா கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஃபோனை வாங்கி இங்கே விஜய் பக்கத்தில் வச்சுக்கிறாரு. நீ யாருக்கும் கால் பண்ண வேணாம், நீ நல்லா தான் இருக்க, தாத்தா கால் பண்ணி அவரை பிபி ஏற்றுறதுக்கா, சும்மா இரு பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. ஆஃபீஸ் எப்போ வேணாலும் பார்த்துக்கிறலாம், நான் ஆஃபீஸை எப்போ வேணாலும் பார்த்துக்கிருவேன், ஆனால் எனக்கு ஹெல்த்து தானே முக்கியம், நீங்கள் தானே சொல்வீங்க நான் தான் உங்களுக்கு முக்கியம்னு, ஆனால் இப்போ போய் நீங்கள் இப்படி ஆஃபீஸ் தான் முக்கியம்னு என்னை இழுத்துட்டு போகிறீங்களே, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரி தான், இன்றைக்கி முடிக்க வேண்டிய வேலையை இன்றைக்கே தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறார். நீ முதல்ல வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போக இங்கே இங்கே காவேரிக்கு கடுப்பு தாங்க முடியல. சி இப்படி ஒரு கேவலமான ஆளை நான் பார்த்ததே இல்லை, இப்படி நம்மளை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறவர்கிட்ட நம்ம எதுக்கு கெஞ்சணும், ஏதோ நடந்தது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கம்முன்னு பேசாமல் போயிட்டுருக்கா. என்ன அமைதியாக வர்ற அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. வக்கீலுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, இப்போ எதுக்கு அவருக்கு கால் பண்ணுறீங்க, அதான் நம்ம நேராக போகிறோமே அப்படின்னு சொல்ல, அவர் எவ்வளோ நேரம் தான் நம்மளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாரு, அதனால தான் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் நேராக வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிருவோம். அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டாருன்னா இதுங்க இப்படி தான் இப்படியே ஏமாற்றிட்டே இருக்குதுங்க அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அப்போ என்ன பண்ணுறது, அதுக்காக தான் முன்கூட்டியே சொல்லி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே காவேரி கடுப்பாகுது. சரி சரி சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேஷுவலாக இருக்காங்க. உடனே காவேரி யார்கிட்டையுமே பேசலை, விஜய்கிட்ட பேசவே இல்லை. விஜயும் கார் எடுத்துகிட்டு போகும்போது என்ன நீ அமைதியாக வர, ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வலுக்கட்டாயமாக ஏதோ வம்பிழுக்கிறாரு. உடனே இங்கே காவேரி என்ன சொல்ல, உங்கள்கிட்ட என்ன பேச, அதான் நம்மளுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம இப்போ நேராக போக போகிறோம், வக்கீல் வச்சுருக்கிற நோட்டீஸில் கையெழுத்து போட போகிறேன், நான் பாட்டுக்கு கிளம்ப போகிறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஓய் அக்ரிமெண்ட் முடிய இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, அதுக்கு தட்டி நீ என் கூட இருந்து தான் ஆகணும், அதான் என்கிட்ட தான் சைன் வாங்க போகிறீங்களா, அதுக்கப்புறம் நான் இருந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, நீ வந்து நீ வந்து என்ன தான் சைன் பண்ணாலும் நீ அக்ரிமெண்ட் முடிகிற வரை என் கூட இருக்கத்தான் செய்யணும் அப்படின்னு விஜய் சொல்ல உங்கள் காவேரி ஒன்றுமே பேசாமல் அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. அதுக்கு நான் சைன் பண்ணாதானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பத்திரகாளியாக மாறிடுறாங்க. இங்கே ஆஃபீஸும் வந்துடுது. இங்கே க தலையில் கட்டோட இங்கே காவேரி இறங்கி போகிறாங்க. இறங்கி போனால் இங்கே வக்கீலும் எவ்வளோ நேரம் சார் வெயிட் பண்ண உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரி அப்படியே வக்கீலே முறைச்சி பார்க்குறாங்க. உடனே இந்தம்மா என்ன எப்படி நம்மளை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வக்கீல் அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்த பேப்பர் எடுத்து கொடுக்க உடனே இங்கே காவேரி பத்திரகாளியாக ஆயிடுறாங்க. உடனே இங்கே காவேரி வக்கீல் அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. முறைச்சி பார்த்துட்டு இதில் நான் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் ஏன் கையெழுத்து போட முடியாது, எதுக்காக கையெழுத்து போட முடியாது, நம்ம பேசின மாதிரி நீ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் காவேரி நான் போட முடியாது, அதுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயை பார்த்து கேட்க அங்கே வக்கீல்லாம் அரண்டு போயிடுறாரு. வேலை பார்க்குற அந்த பொண்ணு பக்கத்தில் நிற்கிது. இப்படி ஷாக் ஆகி போய் இங்கே விஜயவை பார்க்க உடனே இங்கே என்ன காவேரி என்ன மரியாதை கொ குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு பார்த்து விஜய் வந்து நம்ம காவேரிகிட்ட கேட்க உடனே காவேரி அப்படி தான் பேசுவேன், நீ சொன்னதுக்கெல்லாம் நான் தலையாட்டணுமா, நான் கண்டிப்பாக இதில் சைன் பண்ணவே முடியாது, உன்னால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல என்ன காவேரி வாயா போயான்னு பேசிகிட்டு இருக்கா, அதுவும் ஆஃபீஸில் வச்சு அப்படின்னு சொல்ல உனக்கெல்லாம் என்னையா மரியாதை, இவ்வளோ வருஷமாக நான் உன் கூட வாழ்ந்து ஒரு வருஷமாக உன் கூட இருந்திருக்கிறனே, இந்த பேப்பரை கொண்டு வந்து நீட்டுறியே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, என் கூட நீ வாழ்ந்துட்டு என் கூட எல்லாமே பண்ணிட்டு இப்போ நீ போகணும் அப்படின்னு சொன்னால் என்னையா கதை, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, வெண்ணிலா உன் வாழ்க்கையில் வந்த உடனே என்னை கழட்டி விடலான்னு பார்க்குறியா, அதுக்கு நான் பே பேன்னு தலையாட்டிட்டு நீ சொல்கிற எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு நான் போவேன்னு நினைக்கிறியா, நான் கூட ரொம்ப அழுதுகிட்டு இது பண்ணிக்கிட்டு இன்னசென்ட்டாக இருக்கனால என்னை பார்த்து ப உன்னை என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்ல நீ இன்னசென்ட்டு, சரி சரி நான் நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல பேசு வாயை மூடியா ஃபஸ்ட்டு, நான் உனக்கு இதில் கையெழுத்தே போட முடியாது, நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்க, கண்டிப்பாக ரெண்டு பேரும் சம்மதிச்சா தானே டைவர்ஸ் வாங்க முடியும், நான் சம்மதிக்கவே மாட்டேன், நீ கடைசி வரை என் பின்னாடி லோ லோன்னு நாய் மாதிரி தெரிய வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய்க்கு ஒரு பக்கம் சிரிப்பு வேறு, என்ன எப்படி ஆயிட்டா அப்படின்னு. உடனே இங்கே வக்கீல் சொல்கிறாரு, சார் நீங்கள் உண்மையை சொல்லிடுங்க சார் அப்படின்னு எங்கள் வக்கீல் சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாம் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ எந்த அளவுக்கு தான் அவள் போகிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் உங்கள் கதைக்குள்ளே நான் வரல, நீங்கள் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வக்கீல் எந்திரிச்சு போயிடுறாரு. சார் கொஞ்ச நேரம் இருங்க கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி வாய்க்கிலே சிரிக்கிறாங்க. காவேரி உனக்கு தான் எல்லா கொழுப்பும் எல்லாமே உனக்கு தான், உன் வாயில தான் இருக்குது, முதல்ல அவரை எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கூட்டிகிட்டு வந்தேன், இதோட எத்தனை நாள் ஆயிடுச்சு அவரை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, நீ எத்தனை நாள் கூட்டிகிட்டு வந்தாலும் நான் வந்து இந்த பேப்பரில் கையெழுத்தே போட மாட்டேன், நீ என்ன பண்ணு பண்ணுவியோ பண்ணிக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய்க்கு ஷாக் ஆயிடுது. உடனே எங்கள் காவேரியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு காரில் ஏறி போகிறாரு. இங்கே விஜய்கிட்ட விஜய் வந்து காவேரிகிட்ட கேட்குறாரு, ஏன் காவேரி இப்படி கொஞ்சம் கூட இது இல்லாமல் நடந்துக்கிற, அவர் முன்னாடி வச்சு வாயா போயான்னு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இனிமேல் அப்படி தான் பேசுவேன், இனிமேல் தாத்தா முன்னாடி கூட நான் அப்படி தான் பேசுவேன், என் வாயை கிளறுனா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல இங்கே விஜய்க்கு உடனே சிரிப்பு தாங்க முடியல. என் காவேரி பார்க்குறாங்க. காவேரி விஜயை பார்க்க சிரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் விஜய் வந்து டக்குன்னு மூஞ்சியை மாற்றிடுறாரு. மாற்றிட்டு நீ முதல்ல வீட்டுக்கு வந்துக்கு அப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அதான் சரியா நீ போ பார்த்துக்கிறலாம், வீட்டுக்கு தானே வா வா பார்த்துக்கிறலாம், அங்கே வச்சு உன்னை என்ன போடு போடுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போக எங்கள் தாத்தாட்ட விஜய் சொல்கிறாரு, தாத்தா அன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா, அந்த மாதிரி காவேரி இப்படி சொல்கிறா, இப்போ வக்கீல்கிட்ட முன்னாடி வச்சு இப்படி பேசுகிறா என்னை, அப்படி கேவலமாக போச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே தாத்தா கேட்குறாரு, எதுக்குப்பா அந்த தேவையில்லாத வேலை, நீ வந்து காவேரிட்ட எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் வந்து கண்ணடிக்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் தாத்தா பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போனா நீ வாங்கி கட்டு அவகிட்ட, அவள் கோவப்படுறது கரெக்டு தானே, அவளை போட்டு இப்படி நீ டார்ச்சர் பண்ணேன்னா அவள் இப்படி தான் பண்ணுவா அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்ல, நீ சொன்னது கரெக்டு தாம்மா, நீ கரெக்டாக பேசியிருக்க இவங்கிட்ட அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி கேட்குறாங்க விஜய்கிட்ட, அப்போ நம்ம டைவர்ஸ் பண்ண போகிற விஷயம் தாத்தாவுக்கும் தெரியும் அப்படி தானே, உனக்கு எவ்வளோ தைரியம் ஒரு பொண்ணோட மனசை இப்படி குத்தி கீறி இந்த மாதிரிலாம் வந்து எல்லாருக்கிட்டையும் தெரியப்படுத்தியிருக்கா, ராகினி கூட இந்த விஷயம் தெரியுமா, அவள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே என்னை டைவர்ஸ் பண்ண போகிறது தெரியும், அந்த அளவுக்கு தான் நீ என்னை வச்சிருக்க, சீ உன்னை நினச்சாலே எனக்கு கேவலமாக இருக்குது, இவ்வளோ திமிரா இருக்கா, ஆம்பளைங்கிற திமிரா, உன்னை விட்டுட்டு என்னால் தனியாக போய் வாழ முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல, அதான் உனக்கு தெரியுதுல்ல நீ போய் தனியாக வாழ்ந்துடுவேன்னு உனக்கு தோணுதுல்ல, அப்போ எனக்கு இந்த பேப்பரில் நீ கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, அதுக்கு தான் நான் உன்னைய அவன் அனுமதிக்கவே மாட்டேன், நான் உனக்கு ஈஸியாக ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்னா நீ வந்து வெண்ணிலாவோட சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கியா, ம் அதனால் கண்டிப்பாக நான் இந்த க பேப்பரில் ஜென்மத்துக்கும் நான் கையெழுத்தே போட்டு கொடுக்க மாட்டேன், நீ இந்த கையெழுத்து கிடைக்காம நீ என் பின்னாடியே லோ லோன்னு சுற்றி அலைஞ்சு வயசாகிற வர என் பின்னாடியே திரி, அப்புறம் தான் உனக்கு தெரியும் என்னோட அருமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ சரியான ராட்சசியாக இருப்ப போல நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் விறுவிறுன்னு ரூம்குள்ளே போக உடனே காவேரி என்னது ராட்சசியா, என்னை பார்த்தா உனக்கு ராட்சசி மாதிரி தெரியுதா, அப்போ வெண்ணிலாவை பார்த்தா உனக்கு நல்லா இனிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, நானும் உன்னைய சரி சரின்னு பார்த்துட்டு இருந்தா சரி என்னை விட்டு போகிறேங்கிற ஒரு இதில் நீ இந்த மாதிரிலாம் பேசுகிறேன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கடி அப்படின்னு சொல்ல, இங்கே பாரியா வாடி பொடின்னு பேசிகிட்டு இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் நீ மட்டும் என்னை வாயா போயான்னு பேசலாமா, நான் உன்னை வா வாடி பொடின்னு பேசக்கூடாதா அப்படின்னு சொல்ல இன்னும் காவேரி சொல்கிறாங்க, நான் பேசுவேன் அப்படி தான் பேசுவேன், நான் உனக்கு கையெழுத்தும் போட்டு தர முடியாது, நீ வெண்ணிலாவோட வாழவும் முடியாது, வெண்ணிலாவுக்கு சரியானா கூட அவளை கொண்டு போய் நான் மறுபடியும் அந்த கூட்டிகிட்டு வந்த இடத்துலயே விடுவேனே தவிர உன்னைய அவ கூட வாழ்கிறதுக்கு நான் இது பண்ணவே மாட்டேன், நான் எப்பேற்பட்டாவது உங்கள் ரெண்டு பேரையும் நான் சந்தோஷமாக வாழவே விட மாட்டேன், எனக்கு கிடைக்காத நீ அவளுக்கு கிடைக்கவே கூடாது, நீ உன்னோட அழகு எல்லாமே வந்து என்னைய தேடி தேடி என்னட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு அலைஞ்சு அலைஞ்சு நீ ஒன்றுத்துக்கும் இல்லாம தான் போவியே தவிர எல்லாமே இருந்தும் உன்னால் வாழவே முடியாது, உன்னால் நிம்மதியாக வாழவே முடியாதுன்னு சொல்ல உடனே எங்கள் விஜய் ரொம்ப சிரிக்கிறாரு. இவ என்ன இப்படி ஆவான்னு நினச்சி கூட பார்க்கல, எவ்வளோ தைரியம் உனக்கு, ஆ என்கிட்ட பணத்தையும் வாங்கிட்டு இந்த மாதிரி கையெழுத்தும் போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கியா, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி அப்படியே கட்டி பிடிக்கிறாரு இடுப்போட. அப்படியே காவேரி விடியா ஃபஸ்ட்டு, என்னையா பண்ணிகிட்டு இருக்க, விடியா ஃபஸ்ட்டு, இப்போ உனக்கு என்ன, ஏன் அப்படி பண்ணிகிட்ருக்க, என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜய் விட முடியாதுடி, கண்டிப்பாக உன்னை விட முடியாது, உன் வாயை உன் வாயில் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பக்கத்தில் போக உடனே காவேரி சீ என்னையா பண்ணிகிட்ருக்க, விடியா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பிடிச்சி தள்ளி விட்றாங்க. உனக்கு டைவர்ஸும் வேணும், அதே டைமில் நீ என் கூட இங்கே இருக்கணும், எவ்வளோ கேவலமான ஜென்மம் நீ அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி நான் என் பொண்டாட்டியோட இருப்பேன், உனக்கு என்னடி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, என்ன பொண்டாட்டி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா, இப்போ தான் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கினேன், அதுக்கப்புறம் எங்கேருந்து வந்தா பொண்டாட்டி, நீ என் பக்கத்தில் வந்து அவ்வளோதான் பார்த்துக்க, உன்னை எதையாவது எடுத்து குத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃப்ரூட்ஸ் கட் பண்ண வச்சுருந்தா கத்தி எடுத்து காட்டுறாங்க. இங்கே பாரு, இப்போ இடுப்பு கிடுப்பு ஏதாவது பிடிச்சிட்டு இருந்தேன் அவ்வளோதான் பார்த்துக்கன்னு சொல்ல, எனக்கு சொந்தமான இடுப்பை நான் பிடிக்கிறேன், உனக்கு என்ன செய்யுதுன்னு மறுபடியும் டச் பண்ண போகிறாரு. உடனே எங்கள் காவேரி முதல்ல போய் அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்றாங்க. ஏய் என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு டைவர்ஸ் பேப்பர்லாம் கையெழுத்தும் போட மாட்டேன், என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், அப்போ நான் என்ன தாண்டி பண்ணேன், அப்போ நான் அந்த வெண்ணிலாட்டே போகிறேன், வெண்ணிலா ரூமுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கால் எடுத்து வைக்கிறாரு. உடனே இங்கே காவேரி டக்குன்னு கத்தியை வச்சுட்டு மிரட்டுறாங்க, நீ ஒரு அடி எடுத்து வை பார்க்கலாம், இதுக்கப்புறம் நீ அந்த வெண்ணிலா ரூமுக்கு போனால் அவ்வளோதான், வெண்ணிலா ரூமுக்கு நான் போவேன், உனக்கு என்ன செய்யுது, அவள் என்னோடய எக்ஸ் லவ்வர் அப்படின்னு சொல்ல, எக்ஸ் லவ்வர் தானே, இப்போ நான் தானே உனக்கு பொண்டாட்டி, நீ அவள் ரூமுக்கு போனால் அவ்வளோதான், அவளுக்கு டேப்லெட்னா எடுத்து கொடுக்கணும்னா நீ உன்னோட ஆட்டத்தை அப்புறம் வச்சுக்க, நான் போய் எடுத்து கொடுத்துட்டு வரேன்னு சொல்ல, அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, நாங்கள் இத்தனை பேர் பொம்பளைங்க இருக்கோம் வீட்டில், நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வந்து கொஞ்சம் அடக்கிட்டு ரூம்குள்ளே இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து வாயில் கையை வைக்கிற மாதிரி பண்ணிவிட்டு விறுவிறுன்னு வெளியே போக எங்கள் விஜய் வந்து பெட்டில் உட்காந்துட்டு சிரிப்பாக சிரிக்கிறாங்க. ஏன் இந்த குட்டை கத்திரிக்காய் மாதிரி இருந்துட்டு எப்படியெல்லாம் நம்மளை மிரட்டுறா, சரியான ஆள் அவ அப்படின்னு சொல்லிட்டு இது கூட நல்லா தான் இருக்குது, கொஞ்ச நாள் இதை வச்சு நம்ம இவளை நல்லாவே மிரட்டலாம், இந்த டைவர்ஸ் மேட்ரை வச்சு நல்லாவே மிரட்டலாம், சிரிப்பு தாங்க முடியல எனக்குன்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்ருக்காரு. எங்கள் வெண்ணிலாவுக்கு டேப்லெட் எடுத்து கொடுக்குறதுக்காக காவேரி வெளியே போயிடுறாங்க. இவளுக்கு டேப்லெட் எடுத்து கொடுத்தே நம்ம ஓஞ்சி போயிடுவோம் போலயே, இவளுக்கு என்னைக்கு சரியாக நம்ம என்னைக்கு போய் இவளை கொண்டு போய் விட்டுட்டு வர, அதுக்கு தட்டி இந்த மனுஷனை நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போய் டேப்லெட் எடுத்து கொடுத்துட்டு வர்றாங்க. இங்கே விஜய் பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்காரு. எவ்வளோ நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான் அந்த மனுஷன், நம்மளை போட்டு அதில் கையெழுத்து போடு இதில் கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ நிம்மதி கேட்குது இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்துலேயே விழுந்து படுக்கிறாங்க. பக்கத்துலேயே விழுந்து படுக்கிறவங்கள ட நல்லா தெரியுதுங்க விஜய்க்கு பக்கத்தில் படுக்கிறான்னு. கையை தூக்கி இங்கே காவேரி மேலே போட இங்கே காவேரி டக்குன்னு இதுக்கு மட்டும் குறைச்சில்ல ஆ ஊனா அந்த கையை தூக்கி மேலே போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட இங்கே விஜய் வந்து தூக்கத்தில் அப்படியே காவேரியோட முகத்தை பார்த்துட்டு அப்படியே குழந்த மாதிரி தூங்கிட்டு இருக்காரு.